மக்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம். ஜனநாயக நாடுன்னா என்ன? யார் தவறுகள் யார் தவறு செஞ்சாலும் தட்டி கேட்கலாம். இந்த ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம். அப்படியா? நிர்மலா சீதாராம் அவங்க கோயம்புத்தூரில் தொழிலதிபர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சாங்க. அந்த மீட்டிங்கில் ஜிஎஸ்டி பற்றி எப்படி விளக்கம் அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் கருத்து கேட்டாங்க. ஆனால் கருத்து கேட்கவில்லை. இது நம்ம அன்னபூர்ணா ஓனர் மேடம் பன்னு பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி, பன்னில் இருக்கிற ஸ்க்ரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டி வாங்குறாங்க அப்படின்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்களை பார்த்து கேலி குத்தா சிரிக்கிறாங்க, அது மாதிரி சொல்கிறாங்க மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு இது இது வந்து அந்த நிர்மலா அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு கேவலமாக ஆயிடுச்சு. அம்மா நீ எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணா ஓனரை அழைத்து பிஜேபி தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்னடா இது? டே என்னடா நடக்குதுங்க? <laughs> என்ன நடக்குது? ஜனநாயக நாடுங்கிறீங்க, ஓட்டுக்கு போட்டவன் கேள்வி கேட்கக்கூடாதா? அப்போ நீங்களே மீட்டிங்கை வைப்பீங்க, உங்களுக்கு எதிர்த்து இங்கே நாட்டில் நடக்கிற அநீதிகளை எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதா? வாயை பொத்தி கையை கட்டி தலையாட்டிட்டு வரணுமா? என்ன நாங்கள் தலையாட்டி பொம்மையா? ஆ மோடி அவர்களே, நிர்மலா சீதாராம் அவர்களே, நாங்கள் தலையாட்டி பொம்மையா? ஆ ஆ அவர் கேள்வி கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க பிஜேபி வட்டாரத்தில் தனிப்பட்ட முறையில் அழைச்சி அன்னபூர்ணா ஓனரை. என்ன இது? இந்த நாட்டில் ஓட்டு போட்டவன் பிரதமராக இருந்தாலும் சரி, குடியரசு தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேள்வி கேட்க நாதி இல்லாமல் தான் நாம் இவ்வளோ நாளாக வாழ்ந்துட்டுறோம். யாராக இருந்தாலும் சரி, ஓட்டு போட்டவன் கேள்வி கேட்பான், பதில் சொல்லி தான் ஆகணும். நிர்மலா சீதாராமன் கேள்வி கேட்டால் மக்கள் கோவப்படுறாங்க. ஆடியப்பா, இப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு கரெக்டாக தான் நீங்கள் பணி செஞ்சிட்ருக்கீங்க. ஜி வெள்ளைக்காரன் வந்து வரியை போட்டான், துரத்தி அடித்தோம். நீங்கள் வெள்ளைக்காரனுக்கு வாரிசா? ம் நாங்கள் வரி கட்டுவோம். அதானி அம்பானி மோடியினுடைய உறவுகளுக்கெல்லாம் பல்லாயிரம் கோடி கடன் கொடுப்பார். அது லாஸ்ட்டில் வந்து கடன் தள்ளுபடி பண்ணுவார் எங்கள் வரி பணத்தில். இதெல்லாம் தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்களா மக்கள்? தெரிஞ்சுதான் வாழ்ந்துட்டுருக்காங்க. சவுத்தில் ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது, நார்த்தில் கிறுக்கு பையனும் கூட்டம் போடுவானுங்க. அங்கே தானே இந்துத்துவம் இந்துத்துவம்னு தூக்கி பிடிச்சி ஆடுறீங்க, அங்கே போடுவானுங்க, இங்கே எவனும் போட மாட்டான். கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, எவனும் போட மாட்டான். தமிழ்நாடு எவனும் போட மாட்டான். இங்கே பைத்தியக்கார கூட்டம் ஒன்றும் இல்லை, இங்கே விழிப்புணர்வு அடைந்த கூட்டம். எத்தனை காலம் ஏமாத்திட்டு இருப்பீங்க பாப்பானுங்களா? ம் ஊருக்கா மாமி அவர்களே, எத்தனை பேர் எத்தனை நாளாக தான் ஏமாத்திட்டு இருப்பீங்க? உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, கோவம் வரும் உங்களுக்கு. தனிப்பட்ட ஒரு மனிதன் வாக்களிச்சிருக்கிறனப்பா உங்களை நம்பி. இந்த ஜனநாயக நாட்டில் தப்புன்னு கேட்டால் பிரதமர் இல்லை, நிதியமைச்சர் இல்லை, குடியரசு தலைவரையே கேள்வி கேட்கலாம். அது தெரியுமா? மாமி கேள்வி கேட்கக்கூடாத போய் கோவப்பட்டுக்குவாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நிருபர் கேட்குறாரு, மாமி தக்காளி விலை ஏறி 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 போச்சு. நான் சாப்பிட்றதில்லைங்க அதெல்லாம். ம் நீங்கள் என்ன வே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா? ஏன் மாமி? என்ன மாமி இந்த நாட்டில் என்ன என்ன நடக்குது? ராஜ்யம், பாப்பான்களின் ராஜ்யம் என்ன என்ன நடக்குது இங்கே? அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்க மாட்டாங்க இந்த பாப்பான்களுடைய ராஜ்யத்தில். வெள்ளைக்காரன் ஆண்டான், உப்புக்கு வரி போட்டான், எல்லாமே சேர்ந்து துரத்தி அடித்தோம். இவங்களுக்கு ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க மக்களே? இந்த பிஜேபிங்கிற சங்கி கூட்டத்தை ஒழித்து கட்ட வேண்டும் மக்களே. எதற்கு இந்த பிஜேபி? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கூட பிஜேபி வந்த பிறகு ஒரே ஒரு நாள் கூட இந்த நாடு அமைதியாக இருந்ததே இல்லை. வடக்கே பாலியல் வன்கொடுமை, தெற்கே நில மோசடி, வடக்கே பாலியல் வன்கொடுமை, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பகுதியில் இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை தலைவிரிச்சாடுது. இனக்கலவரம், இனக்கலவரம். நாங்களாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் மாமா மச்சான் போல தான், அண்ணன் தம்பி போல தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த பிஜேபிங்கிறது ஒரு சங்கி கூட்டம் வந்து, இந்த சங்கி கட்சி வந்து இந்த நாட்டை இந்துத்துவம் இந்துத்துவம்னு தெரிவிக்கிறாங்க, மக்களுக்கு விளம்பரப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் மறந்து தாண்டா நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். அண்ணன் தம்பி தங்கை போல மூன்று மதமும் ஒரே மதம் தாண்டா, இப்போ இப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இவங்க அப்பப்போ நேபகப்படுத்தி விடுறது. ஒரிசாவில் அப்படி தான் போய் அமித்ஷா அந்த நாளெல்லாம் ஒருத்தனு கூட ஒரு நாட்டில் ஒருத்தனு கூட இந்தியாவில் ஒரு நன்மை கிடையாது. ஆனால் அமித்ஷா இங்கேருந்து போய் ஒரு தமிழன் போய் இந்த ஒரிசாவை ஆள்றதா? ஆ சொல்லுங்க, நீங்கள் எப்படி பார்த்துட்ருக்கிறீங்க இங்கே அப்படின்னு கேட்குறான். இனக்கலவரம் மத கலவரம் உண்டாக்குற கட்சியை தாண்டா பார்த்துருக்குறோம் இங்கே. ம் இந்த நாடு எப்போ அமைதியாகும் மோடி அவர்களே? இந்த நாடு எப்போ அமைதியாகும் அமித்ஷா அவர்களே? எப்போ அமைதியாகும் சொல்லுங்க பார்க்கலாம். ம் ஜிஎஸ்டிங்கிறத என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கிற மக்கள் நாங்கள், அடித்தட்டு மக்கள், அஞ்சுக்கு பத்துக்கு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிற மக்கள். ஜிஎஸ்டிங்கிற பெயரால் எல்லாத்துக்கிட்டையும் சுரண்டி உனக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் தொழிலுங்கிற பேரில் கடன் கொடுத்து அதன் மூலியமாக தள்ளுபடி பண்ணுறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா மோடி அவர்களே? உனக்கு வறுமைனா என்னன்னு தெரியாது, வறுமைனா உனக்கு என்னன்னு தெரியாது. ஆட்டம் ஆடுறீங்க, ஆட்ட முடிவு ஒரு நாள் மக்கள் கொடுப்பாங்க கூடிய விரைவில். ஆம், உண்மைதான். அதனால் இது வந்து டூ மச். நிர்மலா சீதாராம் அம்மாவுக்கு வந்து யாரும் ஏற்று கேள்வி கேட்டுறாதீங்க, அந்த அம்மா கோவப்பட்டுக்குவாங்க. ஏம்மா நீ கோவப்படுற மாதிரி இருந்தால் வீட்டில் போய் உக்காருமா, இது வந்து பொது சேவை, நாலு பேர் நாலு விதமாக கேள்வி கேட்க தான் செய்வான். உரைக்குதா? ம், கேள்வி கேட்கக்கூடாதா? நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போய் இருப்பீங்க நாட்டில். மக்கள் ஓட்டு போட்டவன் கேள்வி கேட்கக்கூடாது. இது ஜனநாயக நாடு. எதுக்கு சொல்கிறீங்க? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ங்கிற எங்கே ஜே? தினந்தோறும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குதம்மா. பேப்பர் டிவி நியூஸை பார்க்க முடியல. வெள்ளைக்காரன் இருக்கலாம், வெள்ளைக்காரன் வரி கேட்டான்னு துரத்தி விட்டோம். உங்களுக்கு என்ன பண்ணுறது? உங்களுக்கும் துரத்தி தான் அடிக்க வேணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தான் துரத்தி தான் விடுவேன்னு நினைக்கிறேன். இது என்ன நாட்டை என்ன நினை ஹிட்லர் ஆட்சியாக நடக்குதுங்க? முடிவு தக்க முடிவு மக்கள் கொடுப்பாங்க. தமிழ் வாழ்க, தமிழ் தேசியம் வாழ்க.